வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வெடித்த மோதல், நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போறோம்னு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸும் இவங்க ஒரே பஞ்சாயத்துக்கு மேல பஞ்சாயத்தா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்வதி வந்து பார்வதி எஃப்ஜே எல்லாம் வந்து இறங்கி அடிக்கிறாங்க. இவர் இப்போ எஃப்ஜே போய் ஏதோ எடுத்துட்டார் சமையல் கட்டில், அது அந்த மாதிரி கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரவீன் ராஜும் கெமியும் சண்டை போட்டிருக்காங்க. பட் அதுல வந்து அதுக்குள்ள பெரிய பிரச்சனை வெடித்திருக்கிறது. அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது இது வந்து கேப்டன் வந்து பஞ்சாயத்து பண்றாங்க. பட் பஞ்சாயத்து அவங்க காதுல வாங்குற மாதிரியே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா எஃப்ஜே என்ன சொல்றாரு, நாங்க ஏங்க நாங்க தப்பே பண்ணலைங்க, நாங்க ஏங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது. நான் இந்த பக்கம் இருந்து தானே சமைக்கிறது அதை எடுத்தேன் அப்படிங்கிறாரு. எதா இருந்தாலும் நீங்க அவங்களோட பர்மிஷன் எல்லாம் எடுக்கக்கூடாது, அது அவங்களோட ஏரியா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எங்க இதுல என்னங்க நம்ம ஏரியா உங்க ஏரியா, இது எல்லாமே ஒரே ஏரியா தானேங்க அப்படிங்கிறது அவரோட இது. நாங்க மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிறது சூப்பர் டீலக்ஸ் வீட்டோட சார்பா. பட் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல எந்த எந்த வேலையுமே செய்யல, அதனால வந்து நாங்க வந்து ஸ்ட்ரைக் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல சொல்றாங்க. பட் இங்க இருக்கிற பிக் பாஸ் வீட்டார் வந்து பார்வதி வியானாவும் அங்க போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலுமே எதையும் காதுலயே வாங்கிக்க மாட்டோம் அப்படிங்கிறது அவங்களோட இது. ஸோ சூப்பர் டீலக்ஸ் சைட்ல இருந்து நாங்க நாங்க ஸ்ட்ரைக் பண்றோம் அப்படிங்கிறாங்க. ஸ்ட்ரைக் பண்றாங்க அப்படிங்கிறதுனால அது வேலைக்கு ஆகாதுங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. எஃப்ஜே தான், எஃப்ஜேவால தான் பிரச்சனையே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் கொண்டு போறாங்க. அது பார்வதி அக்காவுடைய பார்வதி அக்கா அங்க உள்ள போய் புலம்பிக்கிட்டே வேலை பாக்குறாங்க. அதுக்கு வினோதையும் சபரியும் அமிச்சாங்க. அங்க வேலை நடக்குதுப்பா, விடுங்கப்பா, யாரும் ஸ்ட்ரைக் பண்ணலப்பா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வீட்டார் சொல்றாங்க. ஆனா அங்க வந்து யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. மன்னிப்பு கேட்காத வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம் அப்படிங்கிறது நம்ம எஃப்ஜேவோட கண்டென்ட்டா இருக்கு. கெமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கெமிக்கு வந்து இல்ல இல்லைங்க, இவங்க வந்து உள்ள வந்து அதாவது எங்களோட இதுல தலையிடக்கூடாது, நாங்க ஒரு வேலை பாக்குறோம் அப்படின்னா அந்த வேலையில நீங்க தலையிட்டீங்க அப்படின்னா நாங்க வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டோம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் வந்து ஒரு போராட்டம் வெடித்து கொண்டிருக்கிறது. நான் வந்து ப்ரமோ ஒன்ல ஜூஸ் ஃபேக்டரியில தான் டாஸ்க் அப்படின்னு பார்த்தா ப்ரமோ டூல இந்த இது வெடிக்குது. இதை கூட ப்ரமோ ஒன்னா போட்டு ப்ரமோ டூ வந்து அந்த ஜூஸ் ஃபேக்டரி போட்டுருக்கலாம். ஏன்னா இதுவுமே நல்லா தான் இருக்கு ஃபைட்டு. என்னப்பா பிக் பாஸ் டீம் வந்து மாத்தி மாத்தி பண்றீங்களப்பா, ஏதாவது ஒண்ணு பண்ணி தொலைங்கப்பாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து இவங்க இன்னும் இன்னும் கொஞ்சம் நிறைய பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. பட் அது பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன் அப்படிங்கிறது நமக்கும் தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வீடு பத்திக்குச்சுரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இப்போ எஃப்ஜேவும் சபரி அந்த பக்கம் போனதுல இருந்து ஃபயரா இருக்கு அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. ஏன்னா பிக் பாஸ் வீடும் இது உங்களும் வந்து ஏற்கனவே தெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வைல்ட் கார்டு என்ட்ரி வந்தா இன்னும் வேற பயங்கரமான பிரச்சனைகள்லாம் வெடிக்குமே அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இந்த சேனல்ல பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.